ஆசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கான குத்துச்சண்டை பயிற்சி ஒத்திவைக்கப்பட்டதால் முன்னணி வீராங்கனை மேரி கோம் கடும் அதிருப்தியும் கோபமும் அடைந்துள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றவரும் ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றவருமான மேரி கோம் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கான பயிற்சிக்காக தமது சொந்த மாநிலமான மணிப்பூரில் இருந்து பாட்டியாலாவுக்கு வந்துள்ளார். இதேபோல் டெல்லியில் இருந்து மற்ற குத்துச்சண்டை வீராங்கனைகள் பயிற்சிக்கு தயாராகி கொண்டிருந்த நிலையில் பயிற்சி ஒத்திவைக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. காமன்வெல்த் போட்டியில் பதக்கம் வென்றவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பயிற்சி ஒத்திவைக்கப்பட்டது. இருப்பினும் அனைத்து வீரர்களுக்கும் குறித்த நேரத்திற்குள் தகவல் தெரிவிக்கப்படாததால் ஆத்திரமடைந்த மேரிகோம் இந்திய ஒலிம்பிக் சங்க அடா கமிட்டி முன்கூட்டியே தங்களுக்கு தகவல் தெரிவிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். திடீரென பயிற்சியை ரத்து செய்ததால் விரக்தி அடைந்திருப்பதாகவும் பயிற்சிக்காக மனதளவில் தயாராகிவிட்டால் குத்துச்சண்டை வீரருக்கு அது சிறந்த சூழ்நிலையாக இருக்காது என்றும் மேரிகோம் குறிப்பிட்டுள்ளார்.